ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க முருங்கைக்காய் போட்டு மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது எவ்வளோ ஈஸியான மெத்தடில். ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கோங்க. விட்டுட்டு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சு அதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இது நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கிங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு சின் ஒரு மீடியம் சைஸில் தக்காளி க பொடியாக நறுக்கி அதோடு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, ஒரு ரெண்டரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்த மட்டனை அதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டு அந்த மட்டனில் வந்து அந்த காரம் உப்பெல்லாம் நல்லா அந்த மட்டனில் வந்து அப்சர்வ் ஆகிருக்கணும். அப்போ தான் மட்டனோட டேஸ்ட்டு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து தட்டு போட்டு சிம்மில் வச்சுடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், அந்த மட்டனில் வந்து நல்லா அந்த காரம்லாம் ஏறி இருக்கும். அந்த மட்டனில் வந்து ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வைங்க. மட்டன் நல்லா வெந்து வந்துடும். இந்த குழம்பு வந்து கெட்டியாக வரத்துக்காக ஒரு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு நாலுலேருந்து அஞ்சு முந்திரி. இப்போ மட் குழம்பு வந்து நல்லா விசில் வந்துருச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அது பாருங்க, குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட் அதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, இல்லை உங்களுக்கு தேவையான உப்பு வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வைங்க. முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஹேரெல்லாம் போனதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வருது. இந்த குழம்பு வந்து ஒயிட் ரைஸ்க்கு, டிஃபன், நைட் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.